ஓ ஓ சின்னச்சவலையில் உறையும் செந்நீரக்காளியே, என் நாவிலே தேன் ஊற்றி தமிழை காப்பாயே. வாழும் எங்கள் துர்கையே, வாக்கினில் ஞானம் தந்தாய். கம்பர் எனும் அடியேன் கவிதை பொங்கச் செய்தாயே. சின்னச்சவலையில் உறையும் செந்நீரக்காளியே, என் நாவிலே தேனூற்றி தமிழை காப்பாயே. வாழும் எங்கள் துர்கையே, என் ஒவ்வொரு ஓசையிலும் உன் ஒளியே, உன் ஒளியே. அகந்தை அகற்றி அருள் தந்து அறிவின் இருள் நீக்கி இராம கதையை உலகுக்கெல்லாம் இம்மை மறுமை அருளாய்.
நீ எழுத்துகள் அல்லே, உன் பாதங்கள் என் உள்ளம். உன் சந்நிதியாம் இந்த நெஞ்சில் நிம்மதி பொங்கி ஓடுதே.
மண்ணில் நான் தவறினாலும் மனதில் நீ தங்கி நின்றாய்.
ஊர் பேர் சின்ன செவலை.
மௌனமாக நான் விழுந்தால் மெல்லிய
சரிதாங்களா?
சூப்பராக தெரியும்.
சத்தமாக எழுப்பாய்.
மறந்து போன நாட்களிலும் மருது போல
சின்னசெவலை கம்பரால் வழிபட்ட காளி.
ம்
காக்கும் அம்மா.
மடிமையில் நான் சரணடைந்தேன், மனமே சொல்லி சாட்சி வாயே. சின்ன செவலையில் உறையும் செந்நீரக்காளியே, என் நாவிலே தேனூற்றி தமிழை காப்பாயே. வாழும் எங்கள் துர்கையே, என் ஒவ்வொரு ஓசையிலும் உன் ஒளியே, உன் ஒளியே.
வந்தவர் வேலை செய்ய வந்தவர் இந்த ஆத்தா அவங்களுக்கு அருள் பாலிச்சு கம்பராமாயணம் ஞானம் பெற்று சடை போடுறது மூலியமா இங்க வந்தது.
ம் ஆக்சுவலாக அவர் பழைக்க வந்தார் இங்க.
அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் படிச்ச வரைக்கும் ஒரு பழைக்க வந்தவர்.
அதான் அதான்.
அவரு தாயார் வந்தது தான் அந்த இடத்துக்கு.
ம்
இந்த நம்ம வெண்ணெய்நல்லூருக்கு வந்தது, அவங்க பழைக்க வந்தவங்க.
ம் இங்க வேலை செஞ்சுட்டு இங்க படுத்துட்டாரு.
அதுக்கப்புறம் தான் அவர் இங்கே வேலை செய்யும்போது நாம ஞான ஞானம் பெற்று அவர் சடை போடல் மூலியமா கம்பர் ராமாயணம் அது முடிய மற்ற மொழியில இருந்தது.
ம் கம்பராமன் சடை போனதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க.
அவ்வளோ நமக்கு தெரியாதுங்க. சின்ன சின்னதாக அந்த புக்கு பாட புத்தகத்துல படிச்சது தெரிஞ்சுட்டாங்க,
ம்
இது இப்போ வரத போறத வச்சு பா- பார்த்தோம்னா நமக்கு கரெக்டா தெரியும்.
அவ்வளோதாங்க. அது மூலியமா தான் அதுக்கப்புறம் தான் கம்பராமாயணத்தை தமிழை மொழிபெயர்ப்பு பண்ணி ஆதி திருவரங்கத்துல ம- அரங்கேற்றம் பண்ணதுங்க.
அரங்கேற்றம் பண்ணி.
அவ்வளோதாங்க.
அதுக்கு முன்னாடி எல்லாம் கம்பராமாயணம் வேற மொழியில இருந்து ஆஹ் வால்மீகி எழுதுனது வடமொழி.
வே மற்ற மொழியில இருந்ததுங்க. அது வாழ் அதான் மற்ற மொழியில எல்லா மொழியில இருந்து சடைப்பல் சொன்னதுக்காக தான் அவர் தமிழ்ல அதை மொழிபெயர்ப்பு செஞ்சு எழு- எழுதி அங்கே அரங்கேற்றம் பண்ணதான் நமக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு.
அப்பேற்பட்ட கம்பரால் வழிபட்ட காளி கோவில்.
சரி, புரியுது.
கம்பர் காளி க கவி காளியானது இந்த இடம் தாங்க.
அம்ப வைரபுர மகா.
அதுக்கு முன்னாடி சாதாரண கம்பரா இருந்தவருங்க.
ஆ
அதுக்கு முன்னாடி அவருக்கு என்ன பேர் நமக்கு தெரியாது.
ஆ
அப்புறம் பொல்லா விநாயகர்லயும் வழிபட்டு இருக்காரு.
ஆமா, ஞானம் பெற்றதுக்கு அப்புறம் தான் அவர் பிரபலம் ஆனாரு இல்லையா?
ம்
அதுக்கப்புறம் பிரபலம் ஆனதுக்கு அப்புறம் கம்பர் வந்து கவி சக்கரவர்த்தி ஆனதுன்றது அது அவர்தான் நமக்கு தெரியும்.
ஓகே.
அதான் பொல்லா விநாயகரையும் வணங்கிட்டு தான் வந்திருக்காரு.
ஆமா, அதெல்லாம் அந்த அந்த அளவுக்கு நமக்கு தெரியுது.
இதனுடைய பேர் வந்து முழு பேர் வந்து கம்பர் வழிபட்ட
கம்பர் தாங்க. ஆனா
காளி கோயில்.
வைரபுர மகா காளி,
சடையப்ப மூலியமா அவர் வந்ததுங்க.
ம்
வைரபுரம் மக்கா.
வைரபுர மகா காளி அம்மன் கோயில்.
ம்
ம்
அதே அது இதுக்கு மேல வந்து இப்ப சடையப்பாளர் வீட்டுல ஒரு நாகம் புத்து இருந்தது.
கம்பரால் வழிபட்ட
அந்த நாகத்துல வந்து மாணிக்கம் இருந்தது.
ம்
அந்த மாணிக்கம் தான் நீங்க மதுரை மீனாட்சி கோயில்ல மூக்குத்தியா இருக்குன்றது அது சொல்றாங்க.
சொல்லு, அதான் உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க.
அதுவும் படிச்சு படிச்சுட்டாங்க.
அதான் காது வழி செய்தி. இப்ப உண்மை ஒரு சிலதெல்லாம் உண்மையா இருக்கும், பொய்யா இருக்கும்.
அதான் நான் யூடியூப்ல பார்த்துட்டாங்க. அது நான் நான் கோயிலுக்கு நாளோட போயிருக்கேன்.
சொன்னதுதான். ம்
ஆனா அது தெரிஞ்சது நம்ம அந்த அளவுக்கு தெரியும். இங்க திருவள்ளூர் இருந்த நாக நாகத்தோட சடைப்பால் வீட்டு நாகத்துக்கு கக்கன மாணிக்கம் தான் அது இப்ப மதுரை மீனாட்சி கோயில்ல இருக்கு.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல இருக்குது.
ஆமா, இப்பயும் மூக்குத்தி வந்து மயிரத்துல திருவண்ணாமலை.
மூக்குத்தியா இருக்கிறது அந்த அந்த பாட்டு ஒண்ணு இருக்குது அதுல
ஓ
ஆமா, சம்மதம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா,
இருக்குதுங்க
அதே மாதிரி அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் திருவண்ணாமலை வரலாறு இருக்கிறதா சொல்றாங்க.
சொல்றாங்க. அது எந்த அளவுக்குலாம்
கல்வெட்டுல இருக்குன்னு.
ம்
இப்ப நம்ம அந்த அளவுக்கு இப்ப தெரிஞ்சதுக்கு அப்புறம் அங்க போய் நோண்ட முடியுங்க. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தது சாமி பார்க்கறது எல்லாத்துக்கும்.
இது இது
ஆமா.
இப்ப அந்த அளவுக்கு முடியாதுங்க.
பிரபலமாக வச்சு நினைக்கிறது கரெக்டா நடக்கும். நீ இன்னைக்கு என்ன நடக்கு, இது நடக்கணும்னு நினைச்சு கண்டிப்பா நடக்கும்,
ம்
ம் ம்
நடக்காதெல்லாம் இருக்காது. இப்ப நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமா வந்துருந்தான்.
சக்தி வாய்ந்த தெய்வம் தாங்க அது.
நானும் இதுக்கு கொஞ்சம் தொண்டு வேலை செஞ்சேன். அவரு அந்த பூசாரி ஐயா கூட
ம் ம் ம்
ம்
அவரு கொஞ்சம் இது அடிபட்ட உடனே
இப்ப நாம ஒரு இருபது வயசு நம்ம படிக்குள்ளலாம் பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான் இருந்தது.
இது மட்டும்தான் இருந்தது.
இதுக்கப்புறம் இந்த நிலம்லாம் எப்படி கவர்மெண்ட் ஆச்சு?
இதெல்லாம் அவங்க சொந்தமா
அதெல்லாம் அந்த அது அது நம்ம விஷயம்
காணிக்கே கொடுத்துட்டாங்க.
அதுதான்.
விசேஷம் கிடையாது.
சரி சரி.
ம்
அதிக ஃபேமஸ் இல்ல. அவர் இருக்கக்குள்ள எல்லாத்துக்குமே
அது நே வெட்டி நேருன்னு ஒருத்தர் இருந்தாருங்க.
ம்
ம்.
அவர் தான் நேரு பூசாரி இருந்ததான்.
அவர் அவர் மூலியமா தான் கோயில் கொஞ்சம் ஏட்டு ஏட்டு செஞ்சுட்டு இருந்தாருங்க,
அவர் சொந்த இடம் தான் இது ஃபுல்லாவே.
அங்க
செஞ்சுட்டு இருந்தாரு.
நேரு அவரு இடம் தான் இது ஃபுல்லா. அண்ணன் தம்பி அவங்க அஞ்சு பேர் பாகம் தான் இது ஃபுல்லா.
ஆ ஆ ஆ
அவங்க சாமிக்காக இதை நம்ம வச்சுதானே ஆகணுன்ட்டு அவர் சொந்த பூமியில விட்டாரு.
சரி சரி.
இதுல.
உன் ஒளியே.